ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல அஜித் சாரோட பிரதர் அனில்குமார் அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் அஜித்தை பற்றியே ஏன் என்கிட்ட கேட்குறீங்க, அவன் ஒரு நல்ல ஃபீல்டில் இருக்கான், அவன் அவனோட லைஃப்பை பார்த்துக்கிறான், என்னை பற்றி இன்டர்வியூ கேட்கும்போது என்னை பற்றி மட்டும் கேளுங்க, ஸோ தேவையில்லாமல் ஏன் இந்த மாதிரிலாம் இஷ்யூ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு கோபமாக ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. அது சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாகவும் சர்ச்சையாகவும் மாறிடுச்சு. இப்போ ரீசெண்ட் டைமில் அஜித் சார் பத்மபூஷன் அவார்டு வாங்கினதுலேருந்து அனில்குமார் அவர்களையும் கவர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அனில்குமார் அவரோட பிரதர் அஜித் சார் சின்ன வயசுலேருந்து பார்த்தவர். அஜித் சாரை இவ்வளோ ஊக்குவித்ததுக்கு அவரும் ஒரு மெயின் காரணம் தான். நீ போய் உனக்கு பிடிச்ச இண்டஸ்ட்ரியில இரு அப்படின்னு சொல்லி அஜித் சாரை செம்மையாக மோட்டிவேட்டும் பண்ணாரு. இப்போ அவருக்கு பத்மபூஷன் அவார்டு அண்ட் டாப்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இன்டர்வியூலும் அவரை பத்தி கேட்கும்போது அவருக்கு சில இஷ்யூ ஏற்பட்டிருக்கு. எப்போ பாரு ஏன் நீங்க அதே கேட்குறீங்க, நான் என்னை பத்தி என் லைஃப்பை பத்தி யாருமே கேட்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன ஜெலஸ் இருந்ததாகவும் இந்த நியூஸ் செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு. பட் இது ஆக்சுவலாக எவ்வளோ உண்மைன்னு தெரியல. அஜித் சாரோட ஒவ்வொரு ரேசிங்லேயும் அனில்குமாரை நம்ம பார்க்கலாம். அஜித் சார் கூடவே இருந்து செம்ம சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக நடந்த ரேஸில் கூட அங்கே அனில்குமார் இருந்திருந்தாரு. அப்படி இருக்கப்ப அவர் சொன்ன விஷயங்கள் வேற மாதிரி சித்தரிச்சு சோசியல் மீடியால ரூமர்ஸா போயிட்டு இருக்கு. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, அஜித் சாரை பத்தி அவரே அதிகமாக சொல்ல மாட்டாரு, ஸோ அவரை பத்தி நம்ம அதிகமாக பேசக்கூடாது, இப்போ இன்டர்வியூல நான் பர்சனலாக பேச தான் வந்தேன், இதில் அவரை பத்தி ஏன் நம்ம அதிகமாக பேசணும் அப்படின்ற மாதிரி பொறுமையாக தான் சொன்னாரு. பட் சோசியல் மீடியால இப்படி ஒரு விஷயம் மாறிடுச்சு.